நீங்க இந்த வெப்சைட்டுக்கு வந்தோடனே உங்களுக்கு வெப்சைட் இப்படி தான் இருக்கும். So P M Kisan dot G O V dot in அப்படின்னு சொல்லிட்டு நீங்க டேரக்டா டைப் பண்ணி இந்த வெப்சைட்க்கு வரலாம்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். ஸோ நீங்க பிஎம் கிசான் டைப் பண்ணி இந்த வெப்சைட்டை கிளிக் பண்ணி வந்தாலும் ஓகே, இல்லை நீங்க இந்த டேரக்ட் இந்த U R L P M Kisan dot G O V dot in அப்படின்ற யூஆர்எல் போட்டு வந்தாலும் சரி, இந்த வெப்சைட்க்கு நீங்க வந்துக்கலாம். இங்க வந்தீங்க அப்படின்னா நியூவா ஃபார்மர் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், நான் இது வரைக்குமே நிதி வாங்கலப்பா, நான் ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னா நீங்க இந்த நியூ ஃபார்மர் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு இருக்கிறத கிளிக் பண்ணி நீங்க ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஸோ நிறைய பேர் வந்து ஆல்ரெடி நான் காசு வாங்கினேன், ஆனா எனக்கு இப்போ வரதில்லை, ரீசெண்டா இப்போ ஒரு பதினஞ்சாவது தவணைக்கு அப்புறம் வரதில்லை, பதினாறாவது தவணைக்கு அப்புறம் வரதில்லை, இந்த பத்தொன்பதாவது தவணை லாஸ்ட் பத்தொன்பதாவது தவணை வரல, நானா அதுக்கு முன்னாடிலாம் அமௌண்ட் வாங்கிட்டு தான் இருந்தேன் அப்படின்னா நீங்க இந்த இகேஒய்சி பண்ணாம இருப்பீங்க. ஸோ இந்த இகேஒய்சி நீங்க பண்ணுங்க. ஓடிபி பேஸ்டு நீங்க இகேஒய்சி பண்ணலாம், இல்ல பயோமெட்ரிக் பேஸ்டு இகேஒய்சி பண்ணலாம். நீங்க உங்க ஆதார் கூட மொபைல் நம்பர் லிங்க் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னா O T P based O T P based eKYC ஈஸியா உங்களால பண்ண முடியும். இல்ல என்கிட்ட மொபைல் நம்பரை நான் லிங்க் பண்ணி வைக்கல என்னோட ஆதார்ல அப்படின்னா பக்கத்துல இருக்கிற சிஎஸ்சி சென்டருக்கு போங்க. சிஎஸ்சி சென்டர், ஸோ அங்க போனீங்க அப்படின்னா உங்களுக்கு பயோமெட்ரிக் வச்சு அதுக்கான கேஒய்சி உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு அமௌண்ட் வரல அப்படின்னா இந்த விஷயத்தை வச்சுதான் நீங்க ஒரு விஷயம் செக் பண்ணணும், கவுன் your status அப்படின்ற இந்த ஆப்ஷனு. ஸோ இதை பத்தி நான் இன்னும் கொஞ்ச நேரம் ஆகட்டும் நான் சொல்றேன். அது கீழே இதுல இன்னும் என்னென்னலாம் இருக்குன்னு சொல்றேன். Status for self register farmers இருக்கும். இதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களோட ரிஜிஸ்டர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். நீங்க ரிஜிஸ்டர் பண்ணது அப்ரூவல் ஆச்சா என்ன ஆச்சுன்னு. இந்த பெனிஃபிஷரி லிஸ்ட் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்க ஊர்ல யார் யாரெல்லாம் வாங்குறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். அது மாதிரி அப் அப்டேட் மொபைல் நம்பர்ல போயிட்டு உங்க மொபைல் நம்பரை அப்டேட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நிறைய விஷயம் கொடுத்துருக்காங்க. இதுல வந்து கிசான் மொபைல் ஆப்னு சொல்லிட்டு ஒரு ஆப்புமே டெவலப் பண்ணி வச்சிருக்காங்க. அதையுமே நீங்க டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம